Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்திக்கு செய்யக்கூடிய பலகாரங்களான அவல் பாயசம், இனிப்பு அவல், அவல் லட்டு இது மாதிரியான அவல் ரெசிபீஸும் ரவா லட்டில் 3 வகையும் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். ரவா பாயசம் ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. நிறைய விதமான சர்க்கரை பொங்கல்கள் நம்ம சேனலில் இருக்குது. இதனோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அவல் லட்டியே நம்ம இன்னொரு விதமாக செய்ய போகிறோம். இப்போ இந்த அவல் லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த லட்டு செய்யறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் 1 கப் அளவுள்ள அவல் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கெட்டி சிவப்பு அவல் சேர்க்குறேன். உங்ககிட்ட வெள்ளை அவல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், லேசான அவல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அவலை சேர்த்துட்டு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இதை வறுத்தெடுக்கணும். அவலோட கலர் மாறக்கூடாது, ஆனால் பச்சை மணம் நமக்கு மாறணும். அவல் நல்ல மொறுமொறுப்பு தன்மையாகவும் மாறும். கை தொட்டு பார்த்தா கையில் தொட முடியாத அளவுக்கு சூடு இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் கைவிடாமல் அவலை வறுத்தெடுத்து ரெடி பண்ணிக்கணும். அப்படி ரெடி பண்ணாதான் நம்மளோட லட்டு நல்லா சுவையாக இருக்கும். அவலை நீங்கள் சரியாக வறுக்கலைன்னா, அதுவும் கெட்டி அவலாக இருக்கிற பட்சத்தில் லட்டு செஞ்சு நம்ம சாப்பிட்டா அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நமக்கு நிறைய நேரம் நம்ம மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால கரெக்டாக பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த அவல் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இந்த அவலை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பவுடராக அரைச்சிக்க போகிறோம். அவல் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதனோட அரை டீஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது போல் சின்ன ரவை பதத்தில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை விட மாவாக வேணும்னு விருப்பப்பட்டாலும் நீங்கள் மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயை தொடச்சிட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அரை கப் அளவுள்ள தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் தான். இந்த தேங்காய் துருவலை இதில் சேர்த்துட்டு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம கைவிடாமல் வறுக்கும் பொழுது தான் தேங்காயில் இருக்க அந்த ஈரப்பசை எல்லாமே குறையும். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் கலர் மாறாமல் நமக்கு கிடைக்கும். இதே போல் தேங்காய் துருவலை 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஏற்கனவே செஞ்ச Laddu ரெசிப்பியில் நம்ம டெசிகேட்டட் கோகனட் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த ரெசிப்பியில் ஃப்ரெஷ்ஷாக துருவுனா தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம். அதுவும் ஒரு விதமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து செய்யும்போதும் இந்த டேஸ்ட்டு அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் கலர் மாறாமல் இது போல் கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த ஈரப்பதம்லாம் போன பிறகு இந்த தேங்காய் துருவல் எது போல் இருக்குது. இது போல் உதிரு உதிராக மாறின பிறகு ஏற்கனவே நம்ம அவலை பவுடராக செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் இந்த பதம் எப்படி இருக்குன்னு. இது போல் இருக்கும்பொழுது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை நான் இது வரைக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணலை. 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து திரும்பவும் நம்ம கலந்து விட போகிறோம். இந்த லட்டை பொறுத்த வரைக்கும் நெய் நிறைய செலவாகாது. தேங்காயிலேயே வேறு அந்த எண்ணெய் பசை இருக்கும், ஈரப்பசை இருக்கும் இல்லைங்களா, அதனால் நெய் அதிகமாக நமக்கு தேவைப்படாது. நெய் சேர்த்து இது போல் எல்லா பக்கமும் நல்லா நம்ம கலந்து விட்டுறணும். இந்த தேங்காயும் அவலும் ஒன்று சேர்ந்து இது போல் உதிரு உதிராக நமக்கு கலந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நான் இன்றைக்கி பனங்கருப்பட்டியோட பாகு சேர்க்க போகிறேன். இந்த இனிப்போட அளவு 3/4 கப் அளவுள்ள பனங்கருப்பட்டியை அழுத்தி அளந்து எடுத்துக்கிட்டு அதில் 1/4 கப்புக்கும் குறைவான அளவு தண்ணி சேர்த்து, அதாவது பனங்கருப்பட்டி கரையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைஞ்ச பிறகு வடிகட்டி திரும்பவும் கொஞ்சம் சுட வச்சிங்கன்னா இது போல் திக்காக மாறிடும். அப்படி திக்காக மாறின அந்த பனங்கருப்பட்டி பாகை எடுத்து இதில் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு பங்கு அளவு அவலுக்கு 3/4 பங்கு அளவுள்ள இனிப்பு நம்ம சேர்க்கணும். இந்த பனங்கருப்பட்டி பாகுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளைப்பாகு கூட சேர்த்துக்கலாம். பாகு சேர்த்துட்டு தீயை லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நீங்கள் கொஞ்சம் கூட தீயை அதிகப்படுத்திடக்கூடாது. இது போல் நல்லா கலந்து விடுங்க. இந்த பாகு இதில் எல்லாம் நல்லா நமக்கு ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டிங்கன்னா தான் நமக்கு உருண்டைகளாக பிடிக்கிறதுக்கு சூப்பராக வரும். இப்போ எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகு ஒரு 5 நிமிஷத்துக்கு இது லைட்டாக ஆறட்டும். ஏன்னா லட்டுகளாக பிடிக்கிறதுக்கு நம்மளோட கை சூடு தாங்கணும் இல்லைங்களா, அதனால கொஞ்ச நேரம் இது அப்படியே இருக்கட்டும். உங்களோட கை எந்த அளவு சூடு தாங்குது அப்படிங்கிறத நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த அளவு சூடு ஆறின பிறகு இந்த அவலை நம்ம லட்டுகளாக பிடிச்சிக்கலாம். இது போல் நல்லா கலந்து கலந்து விடும்பொழுது தான் இதில் நல்லா நமக்கு பாகு ஊறி வரும். இப்போ இதுக்கு நம்ம முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துக்கலாம். ஒரு தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு அதே போல் நெய் குறைவாக சேர்த்துக்கிட்டாலே போதும். நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு இதில் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு ஓரளவு நல்லா கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆன பிறகு, அதாவது ஒரு பாதி அளவு சேஞ்ச் ஆன பிறகு காஞ்ச திராட்சை இதில் சேர்த்துடுங்க. காஞ்ச திராட்சை சேர்த்த உடனே ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பேனில் இருக்க சூடு இதுக்கு போதுமான அளவாக இருக்கும். காஞ்ச திராட்சை நல்லா பலூன் மாதிரி நமக்கு உப்பி வந்துடும்.
இப்போ இந்த காஞ்ச திராட்சையை அதில் சேர்த்து ஒன்றா நீங்கள் பிசைஞ்சு அதுக்கப்புறமும் உருண்டைகளாக பிடிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சிட்டு வெளியில் தெரிகிற மாதிரி இந்த திராட்சையும் இந்த முந்திரி பருப்பையும் வச்சு அழுத்தி அழுத்தி பிடிச்சிங்கன்னா சூப்பரான அவல் லட்டுக்கள் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சூடு ஆறி கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. இதில் நம்ம ஒரு சைடில் ஓரமாக கொஞ்சம் இதை தள்ளி விட்டுட்டு இதில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, முந்திரி திராட்சை நெய்யோடு சேர்த்து அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சையை இதில் சேர்த்தாச்சு. நான் தனியாக தான் வச்சுருக்கேன், ஒன்றா சேர்த்து பிசையல. ஏன்னா எல்லா லட்டுகள்லேயும் நமக்கு முந்திரியும் திராட்சையும் வரணும் அப்படிங்கிறதுனால இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்துக்கோங்க. உதுத்துட்டு நமக்கு லட்டுகள் எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த கலவையை எடுத்து ஃபஸ்ட்டு இது போல் நல்லா அழுத்தி நம்ம உருட்டணும். அழுத்தி உருட்டும் பொழுது தான் ஃபஸ்ட்டு இறுக்கமாக இந்த பாகெல்லாம் சூட்டோடு ஒன்று சேர்ந்து நமக்கு உருண்டைகளாக பிடிக்கிறதுக்கு வரும். இந்த கலவையை எந்த அளவு அழுத்தி உருட்ட முடியுமோ அந்த அளவு அழுத்தி உருட்டிக்கோங்க. இது கொஞ்சம் சூடாகவே தான் இருக்குது. இதில் முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்து நான் அழுத்தி உருட்டுறேன். நம்ம அழுத்தி உருட்டினா தான் உருண்டை கெட்டியாக இருக்கும். அதனால் ஃபர்ஸ்ட்டு நல்லா அழுத்தி உருட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷேப் கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ஷேப் வந்துருச்சு. இதே போல் நம்ம இருக்கிற எல்லா கலவையுமே உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நம்மளோட அவல் லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே போல் முந்திரி பருப்பு திராட்சை வெளியில் தெரிகிற மாதிரி நீங்கள் வச்சு அழுத்தி உருண்டைகளாக உருட்டிட்டு நல்லா ஆறின பிறகு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். நீங்கள் தேங்காயை நல்லா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. அப்போ தான் நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு சாப்பிட முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் ஃப்ரெஷ்ஷான தேங்காயில் சேர்த்து செய்யும் பொழுது, பாகு எடுத்து செய்யும் பொழுதும் இந்த லட்டுகள் கொஞ்சம் சாஃப்டாகவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம பாகு இல்லாமல் டைரெக்டாக சேர்த்து செய்யும் பொழுது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். வயசானவங்களும் சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இது போல் பாகு எடுத்து செய்யும் பொழுது சுவையும் கூடுதலாக இருக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அவல் லட்டை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.